சிற்றம்பலம். எம்பிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. பூசலார் நாயனார் என்பவர் சைவ சமயத்தில் போற்றப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவரது வரலாறு சுருக்கமாக. இவர் தொண்டை நாட்டிலுள்ள திருநின்றவூரில் மறையவர் குலத்தில் பிறந்தவர். சிவபெருமானின் தீவிர பக்தராகவும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதை தம் கடமையாகவும் கொண்டிருந்தார். சிவபெருமானுக்கு ஒரு பெரிய கோயில் கட்ட வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அதற்கு தேவையான பொருள் அவரிடம் இல்லை. அதனால் மனம் தளராமல் தனது உள்ளத்திலேயே ஆகம விதிப்படி கற்கள், கருவிகள், கோபுரம், திருக்குளம் என அனைத்தையும் சேர்த்து மிக அழகான ஒரு கோயிலை நிர்மாணித்தார். கும்பாபிஷேகம் நடத்த ஒரு நாளையும் குறித்தார். அதே நாளில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த பல்லவ மன்னர் ஒருவன் கட்டியிருந்த பெரிய சிவன் கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற இருந்தது. கும்பாபிஷேகத்திற்கு முதல் நாள் இரவு மன்னனின் கனவில் தோன்றிய சிவபெருமான், திருநின்றவூரில் பூசலார் கட்டிய ஆலயத்தின் கும்பாபிஷேகத்திற்கு நான் செல்லவிருப்பதால் நீ உனது கும்பாபிஷேகத்தை வேறு நாளில் வைத்துக்கொள் என்று அருளினார். மன்னன் வியப்படைந்து திருநின்றவூர் சென்று பூசலாரை தேடி கண்டுபிடித்தான். பூசலார் தான் மனதிலேயே கோயில் கட்டிய வரலாற்றை கூறினார். மன்னன் புறத்தே பொன்னால் கட்டியதை விட அன்பினால் அகத்தே கட்டியதை உயர்ந்தது என்பதை உணர்ந்து பூசலார் நாயனாரை வணங்கி சென்றான். பூசலார் நாயனார் தான் மனதிலேயே பிரதிஷ்டை செய்த சிவபெருமானை ஆகம நெறிப்படி காலமெல்லாம் பூசை செய்து இறுதியில் சிவனடி அடைந்தார். இவரை சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையில் மன்னிய சீர் மறைநாவல் நின்றவூர் பூசல் என்று போற்றுகின்றார். இவரது குருபூசை திருநாள் ஐப்பசி மாதம் அனுஷம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் பூசலார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.